ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காய் காட்டுற பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய காய் உளுந்து கிடக்குது. இது என்ன காயின்னு தெரியுங்களா? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேங்க. இதாங்க பாக்கு காய். நம்ம பார்த்தீங்கன்னா இதான் பாக்கு காய். பார்த்தீங்களா? நம்ம வந்து இந்த வெத்தலை கூடை வச்சு போடுவோம் இல்லைங்க பாக்கு. ஸோ அது வந்து இதுலேருந்து தான் வந்து எடுக்கிறாங்க. நம்ம பொள்ளாச்சி சைடெல்லாம் போயிட்டோம் அப்படின்னா தென்னை மரத்துக்குள்ளே வந்து இது வந்து பாக்கு மரம் நிறைய வச்சுருப்பாங்க. பார்த்தீங்களா? இதை வச்சு இதில் வந்து நிறைய வேலை இருக்குங்க. இதை கொண்டு போய் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அது பாக்காக எடுப்பாங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இந்த பாக்கு மரத்துலேயும் வந்து தட்டு, நம்ம சாப்பிட்ற தட்டு இருக்குது இல்லைங்க, இந்த மட்டைகள்லேருந்து எடுப்பாங்க. இது வந்து பெருசாகி பார்த்திங்கன்னா இது வந்து பெருசாகி இது வந்து சின்ன கன்றுங்க. இதெல்லாம் இந்த விழுந்து விழுந்து அதிலேயே முளைச்சது தாங்க. இந்த காயெல்லாம் வந்துட்டு நமக்கு கீழே விழுந்து விழுந்து இந்த கன்றுக்கு வளர்ந்தது தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பக்கத்தில் ஒரு ரிலேட்டிவ் வச்சுருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொண்டு வந்து வச்சதுங்க. வச்ச மரம் எல்லாம் தான் பார்த்திங்கன்னா அந்த பாக்கு மரம் ஒரு ரெண்டு மூணு மரம் தான் வச்சுருந்தேங்க. பார்த்தீங்களா? இது வந்து பாக்கு மரங்க, இது பாக்கு மரம், இது பாக்கு மரம் தாங்க. ஒரு நிறைய ஒரு பத்து மரத்துக்கு கிட்டத்தட்ட இருக்குங்க. காய் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த காய் நல்லா தெரியலைங்க. பார்த்திங்கன்னா அந்த மரத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய காய் இருக்குங்க. இது நிறைய வேலை இருக்குங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கட் பண்ணி இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. ம் இது வந்து நம்மளும் வந்து இப்போல்லாம் நிறையா பாக்கு மரம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தோப்பு இந்த மாதிரி பண்ணுற பண்ணிகிட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துட்டு நிறைய விழுந்து கிடக்குங்க நம்ம தோப்பு. இதுவே இந்த கிலோ வந்து ஆறுநூறுவா அந்த ரேட்டுக்கு. இந்த பாக்கு காயே வந்துட்டு ஆறுநூறுவா. இதுவே பச்சைங்க, இதுவே காஞ்சது, ரெண்டும் தனித்தனியாக ஒரு ரேட்டுங்க. அதுக்கப்புறம் நமக்கு பாக்கா வருங்க. அந்த பாக்கு வந்து நூ நூறுரூபாய்ங்க. நூறு கிராம் என்னமோ நூறுரூபாய்ங்க. எங்கள் அம்மா அடிக்கடி போடுவாங்க, வெறும் பாக்கு மட்டும் போடுவாங்க. வாங்கி கொடுத்துருவோம், வாங்கி கொடுக்கலைன்னா அவ்வளோதான் அவங்களுக்கு. அதனால எனக்கு அந்த ரேட்டு சொல்கிறேங்க. நூறு கிராம் கால் கிலோ வந்து இரநூறுவாய்க்கு கிட்டத்தட்ட விற்கிறாங்க. வெத்தலை கூட வச்சு நம்ம போடுவோம் இல்லைங்க அந்த பாக்கு. சாமிக்கு வைக்கும்போது வந்து வெறும் வெத்தலையாக வைக்க மாட்டாங்க, பாக்கு வச்சு தான் வைப்பாங்க. இந்த அதனால வந்து இந்த பாக்கு வந்து நல்ல ரேட்டுங்க. நம்ம வந்து ஒரு விவசாயம் வந்து நம்ம ஏதாச்சும் புதுசாக பண்ணணும் அப்படின்னா தண்ணி இருக்குது, நமக்கு வசதி இருக்குது அப்படின்னா இந்த பாக்கு மரம் வந்து நம்ம வைக்கலாங்க. தோட்டங்களில் வச்சு விட்டால் இது ரெண்டு டைம் என்னமோ வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேங்க பாக்கு காய் வந்துட்டுங்க. Okay friends, thank you.